பல நிறங்களில் கண்கள், தப்பியதில் கில்லாடிகள். யார் இவர்கள் என்று சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். பளபளக்கும் நீல கண்கள், ஓநாய ஒத்த தோற்றம் என சைபீரியன் ஹஸ்கி நாய்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகெங்கிலும் உள்ள நாய் பிரியர்களை வந்து கவர்ந்துள்ளதுன்னே சொல்லலாம். ஆனால் அவற்றின் அழகுக்கு பின்னால் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து இருக்கிறதா. ஹஸ்கி நாய்கள் வளர்க்க விரும்பினாலும் சரி, அல்லது வந்து அதை பற்றி அறிந்து கொள்ள ஆர்வம் இருந்தாலும் சரி, இந்த 5 உண்மைகள் உங்களை ஆச்சரியத்தில் வந்து ஆழ்த்தும்னே சொல்லலாம். வடக்கு கிழக்கு ஆசியாவில் உள்ள சுக்கி இன மக்களால் வந்து வளர்க்கப்பட்ட ஹஸ்கி நாய்கள் உலகின் மிக வந்து கடுமையான காலநிலைகளில் வந்து உயிர் வாழ்வதற்கு அத்தியாவசியமானவையாக வந்து இருந்தன. பனிக்கட்டிகள் நிறைந்த நிலப்பரப்புகளில் உணவு மற்றது பொருட்களை வந்து சுமந்து சென்ற இந்த நாய்கள் சில நேரங்களில் மிக குறைந்த உணவோடு ஒரு நாளில் வந்து 100 மைல்களுக்கு மேலே வந்து பயணிக்குமா. 1925 வந்து நடந்த ஒரு புகழ் வாய்ந்த நிகழ்வில் தான், அதாவது பார்த்தீங்கன்னா டிப்திரியா நோய்களுக்கான மருந்தை கொண்டு வந்து செல்ல ஹஸ்கிகளின் குழு ஒன்று சுமார் 600 மைல் தூரத்தை 6 நாட்களுக்குள்ள வந்து கடந்து உயிர்களை வந்து காப்பாற்றியதாகவும் சொல்லப்படுகிறது. புத்திசாலித்தனம், ஆர்வம் மற்றது அளவில்லாத ஆற்றல் கொண்ட இந்த ஹஸ்கிகள் வந்து பார்த்தீங்கன்னா வேலிக்குள் இருந்து வந்து எளிதாக தப்பிப்பது, கேட்கீழ் வந்து சுரங்கம் தோண்டுவது, மற்றது வந்து பாதுகாப்பாக வந்து பூட்டியதாக வந்து நினைத்திருக்கும் கதவுகளையும் திறப்பது என பல விஷயங்களை வந்து கைதேர்ந்தவை. ஹஸ்கிகள் வந்து ஒரு பணியில் ஈடுபடுத்தப்படும் போது வந்து மட்டுமே வந்து மகிழ்ச்சியாக இருக்குமா. எனவே வந்து போதிய பயிற்சி மற்றது விளையாடாத போது தான் அவை வீட்டையும் தோட்டத்தையும் ஒரு புதிர் விளையாட்டு போல வந்து கருதி அதில் இருந்து வெளியேற முயற்சிக்குமாம். அதனால் தான் ஹஸ்கிகளை வளர்ப்பவர்கள் அவற்றை வந்து பரபரப்பாக வந்து வைத்து கொள்வார்கள். அது மட்டும் இல்லாமல் ஹஸ்கிகளின் வந்து கண்கள் மிக கவரக்கூடிய அம்சங்களில் ஒன்றும். பெரும்பாலும் வந்து அவற்றின் பளபளக்கும் நீல நிற கண்கள் பிரபலம் என்றாலும் ஹஸ்கிகளுக்கு வந்து பழுப்பு, அம்பர், பச்சை அல்லது 2 வெவ்வேறு நிறங்களில் வந்து கண்கள் இருப்பது உண்டுன்னே சொல்லலாம். சில நாய்களுக்கு ஒரே கண்ணில் வந்து 2 தனித்தனி நிறங்கள் கூட இருக்குமா. இந்த மரபணு குணம் அவற்றின் பார்வைக்கோ அல்லது வந்து ஆரோக்கியத்திற்கோ வந்து எந்த பாதிப்பையும் வந்து ஏற்படுத்துவதில்லையா. ஓநாய் போன்ற தோற்றமும் நல்ல உடல் அமைப்பும் இருந்தாலும் சைபீரியன் ஹஸ்கிகள் வந்து சிறந்த ஒரு காவலாளிகளாக வந்து இருக்காது. காரணம் பார்த்தீங்கன்னா அவை மிகவும் வந்து நட்பானவை. பெரும்பாலான நாய்கள் அந்நியர்களை வந்து கண்டால் குரைக்கும், ஆனால் வந்து ஆக்ரோஷமாக நடந்து கொள்ளும். ஆனால் ஹஸ்கிகள் வந்து அந்நியர்களை வந்து சந்தேகிப்பதை விட அவர்களிடம் உற்சாகத்துடன் வந்து அணுகுவதற்கே வந்து வாய்ப்புகள் அதிகம் என கருதப்படுகிறது. என்னென்னு சொன்னால் ஹஸ்கிகள் வந்து மனிதர்கள் மற்றது பிற நாய்களுடன் குழுவாக வாழ்ந்தன. எனவே வந்து ஆக்ரோஷம் அவற்றுக்கு வந்து தேவையில்லாத குணமாக இருந்ததாம்.
மற்றது சைபீரியன் ஹஸ்கிகள் வெப்பமான காலநிலையிலேயும் வாழும். அவற்றின் இரட்டை அடுக்கு ரோமங்கள் குளிர்ச்சியில இருந்து பாதுகாப்பது மட்டுமில்லாமல் வெப்பத்தில இருந்தும் அவற்றை வந்து பாதுகாத்து உடல் வெப்பநிலையை சீராக வைத்திருக்க உதவுகிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா வெப்பமான காலநிலையில வந்து ஹஸ்கிகளுக்கு நிழல், புதிய தண்ணீர், மற்றது பகலில் குறைந்த செயல்பாடு ஆகியவை வந்து தேவை. காலை அல்லது மாலை நேரங்களில் மட்டுமே நடைபயிற்சிக்கு வந்து அழைத்து செல்லணும். அவற்றின் ரோமங்களை வந்து சேவ் செய்யவே வந்து கூடாது. அப்படி செய்கிறத அவற்றின் இயற்கையான வெப்பநிலையை வந்து சீரமைப்பதற்கு வந்து தடையாக இருக்கும்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.